நமது கழக தோழர்களுக்கு வணக்கம். சில மாதங்களாக திமுக கூட்டங்களை நம்ம கண்காணிச்சோம்னா தெரியும், நகரங்களில் நடத்துகிற கூட்டத்தை குறைச்சிட்டு முடிந்தவரை கிராமப்புறங்களில் ஒரு பத்து கிராமம், ஐந்து கிராமம் இல்லை ஒரு ஒன்றிய அளவிலான கிராமங்களை இணைத்து கிராமங்களில் கூட்டம் நடத்துகிறாங்க. இது பார்த்திங்கன்னா நகரத்தில் நம்ம கூட்டம் நடத்துவதை விட கிராமங்களில் கூட்டம் நடத்துவது பொதுமக்களை அதிகமாக சென்றடையும். காரணம், நகரங்களில் இருக்கிற மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பதோடு சரி, கடந்து சென்று விடுவார்கள். ஆனால் கிராமங்களில் அப்படி இல்லை. அவர்கள் வேலைகளுக்கு செல்லும் இடங்களிலிருந்தும் வீடுகளிலிருந்தும் தெருக்களில் அங்கங்கு சந்திக்கும் இடங்களிலும் கூட்டங்கள் நடப்பதை கவனிப்பார்கள், அதை பற்றி பேசுவார்கள். இல்லை கூட்டத்தை கவனிக்காதவர்கள் கூட கூட்டத்தில் என்ன நடந்தது, என்ன பேசினாங்க, யார் வந்தாங்க, இதெல்லாம் பற்றி மற்றவங்கள்ட்ட கேட்பாங்க. இதுதான் ஒரு கூட்டத்தோட வெற்றியாக இருக்கும். அந்த கூட்டம் எதுக்காக வேணால் இருக்கலாம், ஆர்ப்பாட்டமாக இருக்கலாம், சாதனை விளக்க பொதுக்கூட்டமாக இருக்கலாம், இல்லை கண்டன பொதுக்கூட்டம் இருக்கலாம், இல்லை ஆளுங்கட்சி எதிர்கட்சி அவங்க தரப்பில் விமர்சனமாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டம் மக்களை சென்றடைவது தான் கூட்டம் நடத்துறதுக்கான ஒரு வெற்றி. அது எப்படி போகும்னா, இது மாதிரி மக்கள் பேசுவது மூலமாக தான் போகும். அதிமுகவின் பெரும்பாலான கூட்டங்கள் இப்போ நம்ம நகரத்தில் தான் நடத்திட்டு வரோம். இதனால் என்ன நடக்குதுன்னா, நம்ம ஊடகங்கள் நம்மளை முதன்மையாக காட்ட மாட்டார்கள். கூட்டம் நடந்தது அவ்வளோதான், அதோட ஒரு செய்தியாக கடந்து போயிடுவாங்க ஊடகத்தில். நகரத்தில் இருக்க மக்களும் அதே மாதிரி இவங்க எதுக்கோ கூட்டம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி கடந்து போயிடுவாங்க. இல்லை ஒரு சிலர் என்ன கூட்டம் நடந்ததுன்னு தெரிஞ்சால் அதை பற்றி வெளியில் பேச மாட்டாங்க, இந்த கூட்டம் தான் நடந்தது அப்படின்னு தங்கள் மனதோடு வைத்துக்கொண்டு சென்று விடுவார்கள். ஆனால் கிராமங்களில் நடத்தப்படும் பொழுது அதை பற்றி பேசுவார்கள். நாம் ஒரு சாதனைகளை பற்றி நம் கழக நம்ம அதிமுக பற்றி அதன் சாதனைகளை பற்றி பேசும்போது அது நாலு அஞ்சு பேர்கிட்ட போய் சேரும். அவங்க இன்னும் நிறையா பேர்த்திட்ட பேசுவாங்க. எதிர்கட்சிக்காரங்கள் கூட இதை பற்றி பேசுவதற்கும் அவர்கள் காதுகளில் சென்று இந்த செய்திகள் விழுவதற்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். அது மட்டும் இல்லை, இப்போ திமுக அரசின் தவறுகளை கண்டித்து நாம் நிறைய ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இது எல்லாம் நகரத்தில் நடக்குது. அதுவே இது கிராமங்களில் நடந்திருந்தால் இன்னும் நமக்கு நிறைய வெற்றியை கொடுக்கும். நிறைய கூட்டங்கள் வந்து கிராமங்களில் சென்றடைவது இல்லை. முக்கியமாக தொண்டர்கள் அனைவரையும் சிறு சிறு ஆர்ப்பாட்டங்களுக்கெல்லாம் நாம் அழைத்து செல்ல முடியாது. அத்தகைய சூழலில் சிறு சிறு ஆர்ப்பாட்டங்களை கிராமங்களில் நடத்த வேண்டும். அதாவது ஒன்றிய செயலர்களை தலைமைகளாக வைத்து நடத்தினால் கூட போதும். அது மாதிரி நடத்தினால்தான் நம்மளுடைய சாதனைகளும் ஆர்ப்பாட்டங்களும் திமுக அரசின் மீதான விமர்சனங்களையும் அவருடைய தவறுகளையும் மக்கள் விரோத போக்குகளையும் கிராமங்களில் உள்ளவர்களிடம் எடுத்து செல்ல முடியும். அவர்கள் கேட்பதை மற்றவர்களிடம் பகிர்வார்கள். அவங்க நல்ல முறையில் பகிர்ந்தாலும் இல்லை நம்ம திட்டி பகிர்ந்தாலும் நம் சொல்ல வந்த விடயம் இல்லை எதை பற்றி பேசினோம், எதற்காக கூட்டம் போட்டோம், நம் கட்சி செயல்பாடு எப்படி இருக்குது, மக்களுக்காக நம்ம செயல்படுறோமா இல்லையா, இது எல்லாம் அவங்கள்ட்ட போய் சேரும்.
அதனால் இனி வரும் காலங்களில் நகரங்கள் மற்றும் கிராமங்களில் நிறைய கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். எடப்பாடியார் அவர்கள் தலைமையேற்ற பிறகு நாம் கிராமங்களில் இன்னும் கவனம் செலுத்த வேண்டும். காரணம், ஏற்கனவே நமக்கு இருக்கும் வாக்கு வங்கி எங்கும் சென்று விடாது. ஆனால் புதிதாக வரும் இளைஞர்கள் மற்றும் கட்சியில் இல்லாத, எந்த கட்சியும் சாராத மக்களின் வாக்குகள் தான் நமது வெற்றி வாக்காக வந்து அமையும். அதற்கெல்லாம் நம்ம செயல்பாடுகள் அவசியம். சமூக ஊடகங்கள் இன்றைய இளைய தலைமுறையை சென்றடைகின்றன. சில பார்ப்பார்கள், அவர்கள் இளைஞர்கள் அல்லாத மற்றவர்களும் பார்ப்பார்கள். ஆனால் கிராமப்புறங்களில் பெரும்பாலும் வேலைக்கு சென்று விட்டு வந்து தொலைக்காட்சி பெட்டியில் அமர்வதோடு சரி. அவர்கள் எல்லோரும் செல்ஃபோனை எடுத்து இன்றைக்கி நம்ம பக்கத்தில் என்ன நடந்துச்சு, இந்த சேனலில் போட்டிருக்காங்களா, இல்லை கட்சியில் யாருக்காங்க போகிறோம் அப்படி பார்க்குறதெல்லாம் கிடையாது. வேலைக்கு செல்கிறதுல பேசுகிறது, காய்கறி வாங்குறது, அப்படி வெளில பார்க்கும்போது பேசுகிறதோடு சரி. அதனால் கிராமப்புறங்களில் கூட்டங்கள் அதிகம் நடத்தப்பட வேண்டும். அது நமது வெற்றிக்கு வழியாக அமையும் என்று எனது வேண்டுகோளை இங்கு பதிவு செய்கிறேன். நமது நிர்வாகிகள் உறுதுணையாக இதனை ஆராய்ந்து, நீங்கள் கள ஆய்வில் கூட ஆராய்ந்து சரி என்று பட்டால் முடிவெடுங்கள். நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட கழகத்தின் தொண்டர்களாக நமது கட்சியை ஆட்சியில் அமர என்னென்ன வழி செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்ய வேண்டும். நாம் நடத்தப்படும் கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் இப்போது சென்றடைவதை விட நிறைய மக்களை சென்றடைய வேண்டும் என்றால் கிராமப்புறங்களில் நமது கூட்டங்களை அதிகப்படுத்த வேண்டும். அது ஒன்றிய அளவிலான கிராமங்களை ஒருங்கிணைக்கலாம் அல்லது இரண்டு மூன்று கிராமங்களை ஒருங்கிணைத்து நடத்தலாம். நன்றி, வணக்கம்.